ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு உண்மையை புரிந்து கொள். இங்கு நடக்கும் நற்செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் இறைவன் ஒருவனே சூத்திரதாரி. அவனே காப்பவன், அவனே அழிப்பவன், அவன் ஒருவனே செயலாளி. கால சக்கரத்தின் ஒவ்வொரு சுழற்சியிலும் இறைவனின் திட்டமிருக்கும். ஆகவே மானிடராக பிறந்த நீ நடப்பது அனைத்தும் உன்னால் நடந்தது என்று வேறு விதமான கற்பனைகளை செய்து கொள்ள வேண்டாம். உன்னை நீயே நொந்து கொள்ளவும் உன் வாழ்க்கைக்கும் அந்த இறைவன் ஒரு திட்டம் வைத்திருப்பான். அந்த திட்டப்படியே எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படியானால் என் வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? நீ எதுவும் செய்யாமல் வெறுமனே இருக்க வேண்டும். இதற்கு அர்த்தம் செயல்கள் புரியாமல் சோம்பேறியாக இருக்க வேண்டும் என்பதல்ல. உன் செயல்களும் நடவடிக்கைகளும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் உன் மனதை நீ வெறுமையாக வைத்து கொள்ள வேண்டும். அதிகப்படியாக எதையும் யோசிக்காமல், எதை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருக்காமல், மனதை சற்று நேரமேனும் எதுவும் செய்யாமல் வெறுமையாக வைத்திருக்க வேண்டும். மனதை எப்படி வெறுமையாக வைக்க வேண்டும் என்பதற்கும் எதற்காக வைக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேள். மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஒரு மாட்டு வண்டி நகர்ந்து செல்கிறது. மாடுகளும் நகர்கிறது. மாடுகளை விரட்டிக் கொண்டிருக்கும் வண்டிக்காரனும் நகர்கிறான். இந்த நகர்தலுக்கு காரணமாக இருப்பது எது? அந்த மாட்டு வண்டியில் வெறுமனே இருக்கும் அந்த அச்சாணி என்னும் அச்சாரம்தானே. அச்சாணி இல்லையில் நகர்தல் இல்லை. ஆக அச்சாணி என்ற ஒன்று வெறுமனே இருப்பதுதான் அத்தனை இயக்கத்திற்கும் காரண கர்த்தாவாக இருக்கிறது. வெறுமனே இருக்கும் அந்த அச்சாணி எத்தனை நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறது. நீயும் உன் மனம் என்னும் அச்சாணியை வெறுமனே வைத்து கொள்ள பழகினால் உன்னுடைய உணர்வு விரிந்து அனைத்து உயிர்களோடும் உணர்வுகளோடும் ஒன்றிணைக்க முடியும். நீ மனதை அமைதியாக வைக்கும் பொழுதுதான் இறைவனின் திட்டங்கள் உன் வாழ்வில் செயல்பட துவங்கும். உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாமல், வீணாக பயப்பட்டு கொண்டு இல்லாமல், தொந்தரவு செய்யாமல் இருந்தால்தான் இறைவனின் செயல்பாடுகளில் தடைகள் இல்லாமல் நடக்கும். நீ செய்யும் காரியம் தவறாகும் போது கையிருப்பு குறைந்து கடன் அதிகமாகும் போது கவலைகள் உன்னை அழுத்தும் போது அவசியமானால் ஓய்வு எடுத்துக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் மன அமைதியும் மௌனமும் உன்னை காக்கும். உன் வாழ்விலுள்ள விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை என்றும் இருள் சூழாது. கலங்காமல் அமைதியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.